ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து ஒரு சூப்பரான sweet recipe தான் பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு மூணே மூணு பொருள் போதும். அது போக டைமும் பார்த்தீங்க அப்படின்னா 5 to 7 மினிட்ஸில் நீங்கள் பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு ஸ்கில்லெட்டில் ஒரு கப் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தில் செய்யும் போது எந்த ரெசிபி பண்ணாலுமே அதோட டேஸ்ட்டும் சரி, அதோட ஸ்ட்ரக்சரும் சரி ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ அதனால் உங்கள்கிட்டையும் இரும்பு பாத்திரம் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நெய் சூடானதும் நம்ம ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு தான் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கோதுமை மாவை நல்லா நம்ம நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நெய்யிலே வறுக்கும் போது அந்த கோதுமையோட ஸ்மெல்லு எல்லாமே போயிடும். அது போக நம்மளுக்கு பார்க்கும்போது டக்குன்னு வறுத்தமானு இருக்கும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்தோம் அப்படின்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும், கொஞ்சம் செவந்து வரும் மாவு. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இது கூடவே ஒரு கப் அளவுக்கு நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கே வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே இது கூடவே வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோட அளவு எப்படின்னா நம்ம ஒரு கப்பு மாவுக்கு 4 கப் அளவு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்டே வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணிட வேண்டாம். பாதி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு அந்த மாவோட அது எல்லாமே கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க மீதி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்மளுக்கு வந்து வீட்டில் ஆட்டின அரைச்ச மாவாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு 3.5 கப்பே போதும். கடையில் வாங்கின மாவு அப்படின்னா 4 கப்பு தாராளமாக வந்து தேவைப்படும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மட்டும் தண்ணி மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆனால் 4 கப்புன்றது கண்டிப்பாக தாராளமாகவே இருக்கும். ஸோ 4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா அதை வந்து வேக விட்டுறலாம். பார்க்கும்போது கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும் அங்கங்கே. ஆனால் அது வந்து நல்லா வெந்து வரும்போது ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அல்வா வந்து ஒரு 80% வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும் நம்மளுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து கலர் கொடுக்குறதுக்கு நம்ம வந்து சீனியை தான் வந்து கேரமலைஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த பாத்திரத்தில் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி ஆட் பண்ணி அதை வந்து அந்த ஹீட்லேயே நம்ம மெல்ட் ஆக விட்டோம் அப்படின்னா அதோட கலர் வந்து ரொம்பவே சேஞ்ச் ஆகி சூப்பராக ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் கிடைக்கும்.
இதனால நம்மளோட அல்வாவோட கலருமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி வெள்ளையாக வெளுத்த மாணிக்கே இருக்கும், அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் ஒரு சொட்டு கூட தண்ணி படக்கூடாது. தண்ணி பட்டுச்சு அப்படின்னா அது வந்து சாக்லேட் மாணிக்கு கெட்டியாயிடும். ஸோ தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதை வந்து நம்ம இது கூடவே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கலர் ரொம்பவே சேஞ்ச் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கோம். பட் பார்த்தீங்க அப்படின்னா அதுவே வந்து நம்மளுக்கு ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப கலர் வேணும்ன்ட்டு ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை தட்டிடும். ஸோ அதனால் பார்த்து நம்ம வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவோட அளவு பார்த்திங்க அப்படின்னா 80லேருந்து 90 கிராம் தான் இருக்கும். பட் நம்மளுக்கு கிடச்சிருக்க அல்வா பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 1/4 கிலோவுக்கு மேலே கிடச்சிச்சு. ஸோ இது வந்து தாராளமாக 5லேருந்து 6 பேர் சாப்பிடலாம். நம்ம டக்குன்னு யாராச்சும் கெஸ்ட் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா கடைகளில் போய் ஸ்வீட்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காம ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம வீட்டிலேயே அழகாக ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ ஃபைனலாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிண்டணும் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு ஸ்கில்லெட்லேயே ஒட்டாமல் அல்வா மட்டும் தனியாக திரண்டு வந்துடும். ஸோ அதனால் ஃபைனலாக நம்ம வந்து 2 ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
லாஸ்ட்டாக போட்டிருந்த லாங் வீடியோவில் வந்து கிவ் அவே கிஃப்ட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த கிஃப்ட்டு வந்து என்ன செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் அந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வான் சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வீடியோஸில் உங்களோட கமெண்ட்ஸை வந்து நீங்கள் கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ்லாம் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் நம்மளோட வீடியோஸை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இப்போ நம்மளோட அல்வாவுக்கு ஃபைனலாக வந்து நம்ம முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி வந்து நான் வந்து நெய்யிலலாம் வறுத்து சேர்க்கலை. நம்ம அப்படியே சேர்க்கும் போது அந்த அல்வாவோட ஹீட்லேயே வந்து ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக வந்து வெந்து வந்துடும். அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு நெய்யில் வறுத்து சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஈவினிங் டைமில் சுட சுட அல்வா செஞ்சு சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்குமே லைட்டாக சூடோடு சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும். பார்க்குறதோட விட்டுறாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.